இந்த ஆண்டவன் இருக்காரே எப்பா ஒன்றுமே புரிஞ்சுக்கவே முடியலையேப்பா அப்படிங்கிற மாதிரி தான். திடீர்னு அரசியலுக்குள்ளே இறங்கினாரு, திடீர்னு தக்லைஃப்னு ஒரு படம் பண்ணார், திடீர்னு நான் நடிக்க மாட்டேன்னாரு, திடீர்னு என்னென்னமோ ஒன்று பண்ணுறாரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்ற எல்லா இடத்துக்குள்ளேயும் தாண்டி ஒரு இடம் மேடையில் போய் நின்று சொன்னார், நாங்கள் வந்து நினைத்தாலே இனிக்கும் கூட நானும் நண்பர் ரஜினியும் வந்து சேர்ந்து நடிக்கிறதை விட்டுட்டோம், இப்போ அதுக்கடுத்து எங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்கு, நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னார். ஸோ அதை வந்து lokesh kanagaraj தான் இயக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு. இல்லை அவருடைய coolie படம் பெருசாக போகலை, அதனால் பிரதீப் ரங்கநாதனை வச்சு இயக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க அப்படிங்கும்போது பிரதீப் ரங்கநாதன் எல்லா மேடையிலையும் சொல்லிட்டாரு, நான் அதெல்லாம் யோசிக்கவே இல்லைங்க, நான் ரெண்டு வருஷம் நடிக்கிறதா இருக்கேன், அந்த கதையெல்லாம் எழுதுறதுக்கு அளவுக்குலாம் எனக்கு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. யாரு தான் பண்ணுறது அப்படின்னும் போது அப்பா அரசியல் புரசலாக sundar c பண்ணாலும் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது அரசியல் புரசலாக இருக்கிற இடத்துல அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் மூலமாக உலகநாயகன் கமல்ஹாசனுடைய தயாரிப்பில் superstar Rajinikanth உடைய நடிப்பில் sundar c வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்குறாங்க. ஊரே ஒரு பெரிய ஆச்சரியத்தில் இருக்குது. ஏன் அந்த ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, கிட்டத்தட்ட எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க ரஜினியோட இது கமலுடைய தயாரிப்பில் ரஜினி நடிக்கிற ஃபஸ்ட்டு படம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் மூலமாக அது ஃபஸ்ட்டு படமாக இருந்தாலுமே கூட கமல் சார் வந்து ஒரு தடவை ரஜினி சாருக்கு ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காரு. அது ரஜினி சாருக்கு ரொம்ப பிடித்த படம். மேடையிலேயே வந்து கேபி சார் கேட்கும் போதே வந்து சொன்ன படம் தான் மகேந்திரன் சாருடைய முள்ளும் மலரும் எனக்கு ரொம்ப பிடித்த படம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அந்த முள்ளும் மலரும் படத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது. என்ன சம்பவம் அப்படின்னா, முள்ளும் மலரும் படம் வந்து ப்ரொடியூசர்கிட்ட போய் மகேந்திரன் சார் கதை சொல்லும்போது எப்படின்னா, அவர் எம்ஜிஆர்லேருந்து வந்தவர் இல்லையா, அலெக்சாண்டருங்கிற பேர்லேருந்து மகேந்திரன் சார் எம்ஜிஆர்லேருந்து வந்தவர். ஸோ படம் பண்ணுறாரு, அண்ணன் தங்கச்சி கதை அப்படின்னும் போது பாசமலர் படத்தை ரேஞ்சில் ஒரு படம் பண்ண போகிறாங்க போல் அப்படின்னு நினைக்கும் போது இவர் வந்து ரொம்ப வேகா லாகா இந்த படத்தை எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஃபுட்டேஜ் பார்க்குறாரு, என்னையா இது, நான் ஏதோ பாசமலர் படத்தில் வர மாதிரி இருக்குன்னு பார்த்தா நீ என்னடான்னா ஒருத்தனை கையை உடச்சி வச்சிருக்க, கருவ பையனை மாதிரி ஒருத்தனை காட்டி வச்சிருக்க, இந்த பொண்ணு இப்படி இருக்குது, ஏதோ விஞ்சு சுற்றுறான், என்ன கதை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி போர் அடிச்சிருக்கு. அவருக்கு வந்து அந்த படத்து மேலே ஒரு நம்பிக்கையே இல்லை. படத்து மேலே நம்பிக்கையே இல்லைனாலுமே கூட அது அவரால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கிட்டே இருக்கார். ஒரு கட்டத்தில் பட்ஜெட்டு இல்லை. அப்போது பட்ஜெட்டு இல்லை அப்படின்னும் போது அவர் சொல்கிறாரு, சார் இன்னும் ஒரு ரெண்டு மூணு காட்சி, ஒரே ஒரு சாங் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது சார், அது மட்டும் எடுக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இது எடுக்கலாம், ஆனால் இப்போதைக்கு பட்ஜெட்டில் அப்படின்னு Rajini sir, Balu Mahendra sir, Balu Mahendra sir தான் அந்த படத்துக்கு கேமராமேன். ஸோ எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு மகேந்திரன் சார்ட்டையும் இந்த விஷயங்கள்லாம் போகும்போது அப்போ கமல் சார் என்னன்றாரு, இதுக்கு பட்ஜெட் வேணுமா, இந்த படம் எடுக்கணுமா அப்படின்னும் போது கமல் சார் வந்து அந்த பாட்டுக்கு என்ன வேணும் ஏதுன்றதுக்காக ஃபண்டு இவர் ப்ரைவேட்டாக கொடுத்து அந்த ஒரு பாட்டை ரெடி பண்ணி செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படி ஒரு பாடல், அதுக்கு வந்து கமல் சார் வந்து ஃபண்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அதில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜருமே கூட அவர் அதில் வேலை பார்த்துருக்காரு.
அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ அப்படி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். முள்ளும் மலரும் சொன்னாலே நமக்கு முதல்ல தோன்றது ஒன்று கெட்ட பயசாரி இந்த காளி, இன்னொரு பக்கம் செந்தாளம்பூவில் வந்தாடும் தென்றல். எந்த மலை பிரதேசங்களுக்கு நீங்கள் போனீங்கனாலும் ராஜா சாருடைய இந்த பாடல் ஒலிக்காமல் எந்த ஒரு பயணமும் இருக்கவே போகிறதில்ல. ஏன்னா இந்த பாடல் வந்து அப்படி ஒரு முக்கியமான பாடல். இந்த பாடலுக்கு வந்து கமல் சார் வந்து ஃபண்டு கொடுத்துருக்காரு. அப்போது அவர் அடிப்படையில் முதல்லயே வந்து ரஜினி சார் படத்துக்கு ஒரு தயாரிப்பாளராக ஆயிட்டார். ஆனால் அது வந்து ஒரு தகவல் என்ன அப்படின்னா அது அஃபிஷியல் கிடையாது, இது அஃபிஷியல். இப்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணுறாங்கல்ல, இதில் சுந்தர் சியை ஏன் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. எத்தனையோ டேரக்டர் ஏன் சுந்தர் சியை சூஸ் பண்ணணும்? சுந்தர் சி வந்து கமல் சாரை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு, ரஜினி சாரை வச்சும் ஒரு படம் பண்ணியிருக்காரு. கமல் சாரை வச்சு பண்ணப்பட்ட படம் அன்பே சிவம் அட்டர் ஃப்ளாப்பு. ரஜினி சாரை வச்சு பண்ணப்பட்ட படம் அருணாச்சலம் ஆவரேஜ், அபவ் ஆவரேஜ்னு வச்சுக்கிறோம். ஆனால் இப்போது ரஜினி சார் வச்சுட்டு சுந்தர் சி ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ரீசெண்ட் டேஸாக கமல் சாருடைய படங்களும் சரி ரஜினி சாருடைய படங்களும் ஒரு ஒரு காமெடி ஜானரா அப்படிங்கிறத வந்து நம்ம நிறையவே தொலைச்சிட்டோம். இப்போ கமல் சாரோட படங்களில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருப்பார். பக்கத்துலேயே ஒரு சாதாரண காமெடி படம் ஒன்று பண்ணுவார். ஆள வந்தான்னு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அடுத்து பம்மல் கே சம்பந்தம்னு ரொம்ப சாதாரணமாக ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு பக்கம் ஒரு பெரிய ப பட்ஜெட் ஒன்று பண்ணுறாருன்னா பக்கத்துலேயே வந்து பஞ்சதந்திரம் அப்படிங்கிற ஒன்று பண்ணுவார். தேவர்மகன் பண்ணும்போது அடுத்து மகாராசன்னு ஒரு படம் பண்ணுவார். இதெல்லாம் என்னென்னா ஒரு நமக்கு வந்து ஒரு லைட் ஹேண்டடாக இருக்கும். தென்னாலி மாதிரியான ஒரு அற்புதமான படம்லாம் நம்ம என்னைக்கு பார்க்க போகிறோம். இப்படி ஒரு பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஒரு மனிதர் அன்பேசன் சுந்தர்சி வந்து ஒரு பண்ணுறாங்க. காமெடி ஜானரெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் அந்த படம் ஒரு சூப்பர் படம். இன்றைக்கி பேசி என்ன பிரயோஜனம், அன்றைக்கி பேசலை இல்லை. ஆனால் ரஜினி சாருமே எப்படின்னா அவர் அவர் தனியாக ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தாலுமே கூட அப்பப்போக்கி வந்து லைட் ஹார்ட்டடான படங்கள், இப்போ வீரா மாதிரியான படங்கள், அருணாச்சலம் மாதிரியான ஒரு படங்கள் அவர் அப்பப்போக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் படத்தில் காமெடி எங்கேயே இருக்கும். ஆனால் பியூர் காமெடி அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம். இப்போ குசேலன் படத்தெல்லாம் அவர் வந்து சாதாரண ரோல் தான் பண்ணியிருப்பார், வடிவேல் தான் ஒரு கீ ரோல் பண்ணியிருப்பார். இப்போ ரஜினி சாரோட படங்களும் ஒரு பியூர் காமெடியான ஒரு படம்னா எனக்கு தெரிஞ்சு, ஆனால் வீரா மாதிரியான ஒரு காமெடி படம் இதெல்லாம் வரவே இல்லை. ஸோ sundar c Rajini sir எல்லாமே இருக்கும்போது ஒரு அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒன் இயர்க்குள்ளே அந்த ஷூட்டிங் ஷெடியூல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது டிஸ்கஷன் எல்லாம் போகும்போது சுந்தர் சியோடைய மாஸ்டர் பீஸ் என்னென்னா கமர்ஷியலையும் தாண்டி காமெடி வந்து ஒரு சூப்பர் ட்ராக்கில் ஒன்று பண்ணுவார். ஸோ அந்த காமெடி அது ரஜினி சாரை வச்சு பண்ணும்போது இன்னும் வந்து சூப்பராக எலிவேட் ஆகும். ஜென்ரலாகவே வந்து ஒரு மாதிரி ரொம்ப மாசாக ரொம்ப கெத்தாக ரொம்ப இதாக போகிற அந்த இடத்துல கொஞ்சம் லைட் ஹார்ட்டடான ஒரு படம் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி மேபி ரஜினி சாரும் ஃபீல் பண்ணியிருந்திருக்கலாம். கமல் சாருமே வந்து கொஞ்சம் ஓகே நம்ம இப்போ பேனலில் ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கலாம். இதனால் எல்லாமே சேர்ந்து ஒன்று வருது. இதில் நாங்கள் எதிர்பார்க்குற இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நினைத்தாலே இனிக்கும் வரைக்கும் அபூர்வ ராகங்கள்லேருந்து இணை நினைத்தாலே இனிக்கும் வரைக்கும் இவங்க ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து நிறைய படங்கள் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சுட்டாங்கன்றது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் கமல் சார் நிறைய கேபி சாரோட படங்களை கே கேமியோ ரோல் பண்ணியிருப்பார். அதே மாதிரி தான் தில்லுமுள்ளு படத்தில் என்ன மாதிரியான ஒரு காமெடி படம். அந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸில் வந்து கமல் சார் வந்து கேமியோ ரோல் ஒன்று பண்ணியிருப்பார். அட்வொகேட்டாக உள்ளே வருவார். இருக்கிற எல்லா படத்தோடைய பேரையும் சொல்லுவார். ஆனால் நமக்கு வந்து அது படத்தோட பேருங்கிறதே நமக்கு தெரியும். அத்தனை படத்தோட பேர் சொல்லி சிரிக்க வச்சிருப்பார். அந்த மாதிரி ஒரு கேமியோ ரோல் அதில் பண்ணியிருக்காரு. இப்போ ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமல் சார் ஒரு கேமியோ ரோல் ரஜினி சார் படத்தில் ஒன்று பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம அடித்து சொல்லலாம். அது என்ன என்ன ஒரு மேஜிக்கை க்ரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ ஓவராலாக என்ன அப்படின்னா, இப்போது நமக்கு வந்து ஒரு லைட் ஹார்ட்டடான ஒரு படம். இப்போ ரஜினி சார் அந்த மாதிரி ஒன்று பண்ண ஆரம்பிச்சோம்னா திரும்ப வந்து ட்ரெண்டு சேஞ்ச் ஆகி அதுக்கப்புறம் நிறைய காமெடி ஜான்ராக்கள படம் வர ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி அழுத்தமான மனநிலையிலேயே தமிழ் சினிமாக்களில் நிறைய படங்கள் வர்றது எல்லாமே மாறும் அப்படிங்கிறத நம்பலாம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் sundar c வந்து ஒரு ரைட் சாய்ஸ். ஏன்னா அவருடைய படங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியும். மினிமம் கேரண்டி கண்டிப்பாக உண்டு. ஸோ போட்ட பணம் வந்து வீணாகாது. கமல் சார் உள்ள இருக்கார், ரஜினி சார் இருக்கார். அது ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு நல்ல கமர்ஷியல் படம், அதுலேயும் குறிப்பாக நல்ல காமெடி சீன்ஸ் உள்ள படம். அது சூப்பர் ஸ்டார் ரஜினியோடைய காமெடி எப்போவுமே தனியான ஒரு ட்ரெண்டில் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து வரும்போது இன்னும் ஒரு கூடுதலான வந்து சுகர் கோட்டடுக்கு எக்ஸ்ட்ரா சுகர் கோட்டடாகவே இருக்கும்னு நம்பலாம். ஸோ எனிவேஸ், இந்த படத்துக்காக இப்போ இருந்தே நிறைய பேர் வெயிட்டிங். அதில் நானும் ஒருத்தன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.